வணக்கம். இருபத்தேழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இன்று செல்வன் கேதீஸ்வரன் ஐசன் அவர்களின் பதினேழாவது பிறந்த நாளை முன்னிட்டு ஒரு நற்பணிக்கான அருமையான உதவியினை நாம் காணக்கூடிய ஒரு நாள். மாதகல் மண்ணில் வாழும் முதியோருக்காக மதிய உணவு வழங்கும் இந்த சேவைக்கு பிரித்தானியா நாட்டில் வசித்து வரும் அவரது அப்பா திரு கோபாலகிருஷ்ணன் கேதீஸ்வரன் மற்றும் அம்மா திருமதி சிவகஜனி கேதீஸ்வரன் ஆகியோர் நூறு யூரோக்களை அன்பளிப்பாக வழங்கியுள்ளனர். இந்த நன்னடத்தை பெற்றோரின் சமூக பற்றும் மகனின் பிறந்த நாளை நினைவு கூறும் ஓர் அர்த்தமுள்ள செயலாகும். ஒருவர் பிறந்த நாளை இவ்வாறு பிறரின் நலனுக்காக மாற்றுவது உண்மையான மகிழ்ச்சிக்கான வழியாகும். இந்த நற்செயலை நாட்களும் நினைவு கொள்ளும், பிறருக்கும் தூண்டுகோலாக அமையும். செல்வன் ஐசனுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் அவரது பெற்றோருக்கு எமது மனமார்ந்த நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம். Mathagal Media இணையதளம் மாதகல் மற்றும் சுற்றுவட்டார மக்களின் பாரம்பரிய நிகழ்வுகளை பதிவு செய்து நம் அடுத்த தலைமுறைக்கு நினைவாக சேர்ப்பதையே முக்கிய நோக்கமாக கொண்டுள்ளது. இணையதளத்தின் மூலமாக கிராமத்தில் நடைபெறும் விழாக்கள், கலாச்சார நிகழ்வுகள், சமூக சேவைகள் மற்றும் திறமை வாய்ந்த மக்களின் பங்களிப்புகள் உலகெங்கிலும் உள்ள தமிழர்களிடம் பகிரப்படுகிறது. இது நம் ஊரின் கலை, பண்பாடு, மரபுகளை உணர்த்தும் ஒரு அருமையான மேடையாக திகழ்கிறது. அதே நேரத்தில் இளைய தலைமுறையின் திறமைகள் வெளிப்படும் விதமாகவும் சமூக முன்னேற்றத்திற்கு ஊக்கமளிக்கும் ஊடகமாகவும் செயல்படுகிறது. உங்கள் சுற்றத்திலும் நண்பர்கள், உறவினர்கள், திறமைகள் மிக்கவர்கள் இருந்தால் அவர்களது பங்களிப்புகளும் சேவைகளும் கலைதிறனும் சாதனைகளும் இந்த இணையதளத்தின் வாயிலாக வெளிப்பட உதவுங்கள். நன்றி, வணக்கம்.